திருக்குறள் சிந்தனை. ஒருவருடைய செல்வம் குறையாததற்கு காரணம் அவர் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பாமையே ஆகும். தன்னுடைய பொருள் எப்போதும் பெருகி இருக்க வேண்டுமென்றே எல்லா மனிதர்களும் விரும்புவார்கள், எண்ணுவார்கள். அது அவர்கள் எண்ணியபடியே குறையாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு புண்ணிய வழி உண்டு. அது பிறர் பொருளை விரும்பாமையே ஆகும். பல்பொருள் வெஃகும் சிறுமை செல்வம் உடைக்கும் படை என்பது திரிகடுகம். ஆகவே பிறர் பொருளை விரும்பாமல் உள்ள அவர்களின் கையில் உள்ள பொருள் செல்வம் யாதும் கள்ளம் கொள்ள முடியாது. எப்போதும் வெள்ளம்போல் பெருகி வழி வழியே பெருகி வரும் என்று தெய்வப்புலவர் வெஃகாமை அதிகாரத்தில் அஃகாமை செல்வத்திற்கு யாதனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள் என்றார். நாளையும் சிந்தி.